Hello friends, welcome to Garam Masala Kitchen. நம்ம கரம் மசாலா கிச்சனில் ஒரு டேஸ்டியான prawnpulao எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இறால் வச்சு நம்ம செஞ்சாலே தனி டேஸ்ட்டு தாங்க. அது கூட நம்ம பட்டர் சேர்த்து செய்யக்குள்ள வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம கரம் மசாலா கிச்சனை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ
ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி இந்த சிக்கன் எப்படி செய்கிறங்கிற வீடியோ தாங்க நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ வாங்க புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க.
ஒரு கப் இறால் வந்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அரை கப் இறாலாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் ரொம்ப பெரிய இறாலும் நான் சேர்க்கல, குட்டி குட்டி இறால் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டோம். இது மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அரிசி வந்து நான் பாஸ்மதி அரிசி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் வந்து இது கரெக்டாக இருந்தது. இப்போ ஒரு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு ரெண்டாவது தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த அரிசி வந்து கொஞ்சம் ஊறி வரணும். புலாவ் செய்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் முழு ஜீரகம். பிரிட்ஜி இலையை தான் நான் ஒன்றா வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ரெண்டு துண்டு பட்டை, இது ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இருந்ததுங்க. நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு. இது லைட்டாக நம்மளுக்கு கொஞ்சம் பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்திருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அது நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகா நடுப்பற கட் பண்ணி தாங்க நான் சேர்க்குறேன். தக்காளி நம்மளுக்கு நல்லா குலைவாக வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே இன்றைக்கான குட்டி டிப்ஸ் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிறது சமையல் குறிப்பை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். தக்காளி சட்னி நீங்கள் செய்யக்குள்ளே எள்ளு வந்து கொஞ்சமாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணி அந்த தக்காளி சட்னியோடு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். தக்காளி சட்னி பொதுவாகவே நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எள்ளு பொடி வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சன் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ தேங்காய் பால் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் நம்ம நாலு கப் தான் நம்ம சேர்க்கணும். ஆனால் தேங்காய் பால் சேர்க்கறதுனால வந்து நம்ம ஒரு கால் கப் வந்து கம்மி பண்ணி தான் நம்ம சேர்க்கணும். அப்போ மூணே முக்கால் கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன்.
உங்களுக்கு அரிசி வந்து வெந்து வரலன்னா கொஞ்சம் தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் டைமே நம்ம சேர்க்கக்குள்ளே அதிகமாக போயிடுச்சுன்னா சோறு வந்து குழஞ்சி போயிடும். தேங்காய் பால் நான் சேர்த்துருக்கிறது அளவு பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் முழுசாக வந்து தாங்க நான் பால் புழிஞ்சி சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பால் சேர்த்தோன்னா நம்மளுக்கு நல்லா கொதித்து வந்துடக்கூடாதுங்க. லைட்டாக நம்மளுக்கு நுர பொங்கக்குள்ளேயே நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அரிசி சேர்த்தோன்னா நம்மளுக்கு கொதி வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுப்பை வந்து ஃபுல்லாகவே வந்து சிம்மில் பண்ணிடணுங்க. கொஞ்சம் கூட நம்ம வேகமாக வைக்கக்கூடாது. புதுசாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அடியில் வந்து தகரம் சேர்த்துக்கோங்க. நான் தகரம் எதுவுமே சேர்க்கலை. எனக்கு கொதி வந்தோடனே நான் சிம்மில் வச்சோன்னே எனக்கு எல்லாமே கரெக்டாக சேர்ந்து வந்துடுங்க. இப்போ இது மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இது நம்மளுக்கு தம் ஆகிறதுக்குள்ளே நம்ம இறாலை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதிகமாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்த அந்த இறாலை வந்து இந்த டைமில் வந்து எண்ணெய் நல்லா சூடானோன்னு சேர்த்துக்கோங்க. இறால் சேர்த்தோன்னே நம்ம அடுப்பை வந்து குறைச்சிடக்கூடாதுங்க. அடுப்பு வேகமாக வச்சு தான் இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இறாலில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே நம்மளுக்கு நல்லா சுண்டி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இறால் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால தான் அடுப்பு வேகமாக வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் வந்து அடுப்பு நல்லா வேகமாக வச்சு தான் நான் வந்து இந்த இறாலை வந்து வதக்கி விட்டுட்ருக்கேன். அப்படி இருந்தும் இவ்வளோ தண்ணி வந்து நம்மளுக்கு வெளியாகிருக்கு. இப்போ இந்த தண்ணி சுண்டி வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டால் போதுங்க. இறால் நல்லா நம்மளுக்கு சுண்டி வந்துருச்சுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்னொரு அடுப்பில் தம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சோறு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட அடியில் ஒட்டலை, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது. நம்ம வச்சுருந்த இறாலை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மல்லிக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஒரு சூப்பரான இறால் புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. கம கம நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற பட்டருக்கும் இறாலுக்கும் நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கரம் மசாலா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.